மும்மூலம்ங்கிறது ஆணவம், கண்மம். கண்மம்னா கருமா.
ம்.
ஆணவம், கண்மா, அப்புறம் வந்து நம்மளுடைய திமிருத்தனமான ஒரு முகன், ஆ- ஆனைமுகன், அதுக்கப்புறம் சூரபத்மன்.
ம்.
இந்த மூன்று முலங் மூலத்தையும் நம்ம அழை கழித்து எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த சஷ்டி விரதத்துடைய முக்கியமானது.
ம்.
அதனால தான் நம்ம கோயிலுக்கு போக முடியலை, நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுறோம். வழிபாடு முறைகளில் கோயிலுக்கு போகாமல் நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணும்போது இந்த மும்மூலங்களின் நான் இதை வந்து கலைப்பதுக்காக மூன்று சக்திகளை வழிபாடு மூன்று ரூபமாக பிம்பம், ஆஹ் அதுக்கு கும்பம், அப்புறம் அக்னி.
ம். ம்.
இந்த மூன்று முறையை நம்ம வீட்டில் எடுத்துட்டு வருவோம். பிம்பம் அப்படிங்கிறது என்னன்னா முருகப்பெருமான பிம்பத்தை வைத்து ஆஹ் சிலையாகவோ இல்லாட்டு ஃபோட்டோவாக, நான் அது எல்லாருக்கும் சொல்றது ஃபோட்டோவாக எடுத்துக்கோங்க.
ம்.
பிம்பமாக முருகப்பெருமான் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. கும்பம், அது சிவப்பார்வதி சங்கமமாக ஒரு கும்பம் எடுத்துக்கோங்க.
ம்.
அதுக்கு பிறகு அக்னி. அக்னிங்கிறது நம்ம ஒரு சின்ன ஒரு யாகம் மாதிரி, ஒரு சின்ன ஒரு தீபாராதனை காட்டுறதும் சரி, ஒரு சின்ன கு- இது சமிகை குச்சிகளை வாங்கி நம்மளே எரிச்சுக்கிறதும் சரி, இந்த மூன்றையும் வைத்து வழிபாடு பண்றவங்களுக்கு இந்த சஷ்டி விரதம் சிறப்பாக இருக்கும்.